Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்ல மொறு மொறுன்னு ரேஷன் அரிசியை வச்சு ரொம்ப சிம்பிளாக செலவே இல்லாமல் வத்தல் செய்ய போகிறோங்க. நல்லா வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும் வத்தல். இந்த வெயில் காலத்தில் போட்டு வச்சுட்டிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நம்மளுக்கு வந்து காய் எதுவும் இல்லைன்னா நமக்கு டக்குன்னு பொரித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் சாம்பார் சாதம், வத்த குழம்பு இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் சைடிஷ்ஷு. பாருங்கள், இந்த மாதிரி இது பண்ணால் அப்படியே நொறுங்கி போயிடும். அந்தளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். வாங்க இந்த முறுக்கு வடகம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ முறுக்கு வத்தல் போடுறதுக்கு நான் பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் இட்லி அரிசியில் போடலாம், இல்லை ரேஷன் புழுங்கரிசியில் கூட போடலாங்க. நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ ஓரளவுக்கு நல்லதாக பார்த்து நல்லதாக கிடச்சிச்சின்னா வாங்கி பார்த்து வாங்கிக்கோங்க. ரொம்ப சிலது பார்த்திங்கன்னா ரொம்ப கருப்பு கருப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழுப்பு கல்லாக இருக்கும். இது நல்லா இருக்குது. இப்போ வந்து நான் வந்து இந்த காப்படி உலக்கில் நான் 3 உலக்கு போட்டுக்க போகிறேன். இந்த பச்சரிசியில் போட்டிங்கன்னா வத்தல் நல்லா வெள்ளையாக இருக்கும். காப்படியில் 3 உலக்கு நான் எடுத்திருக்கேன். இதில் 3 உலக்கு எடுத்திருக்கேன். இப்போ அதை நல்லா கழுவிட்டு நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரிசியை நல்லா 4-5 தடவை நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவி வடிகட்டிட்டேன். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்போ அது பச்சரிசிங்கனால ஒரு 4 மணி நேரம் ஊறினா போதுங்க. இப்போ அதை மூடி வச்சிடலாம். எப்படியே இருக்கட்டும். இப்போ மேலும் நல்லா வந்து வத்தல் நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும்னா அதோடு நம்ம ஜவ்வரிசி சேர்க்கணும். நான் மாவு ஜவ்வரிசி பத்து ஒரு 150 கிராம் எடுத்துக்கிறேங்க. ஒரு படிக்கு நீங்கள் 200 கிராம் போடலாம். நான் வந்து முக்கால் படி எடுத்திருக்கேன். 200 கிராம் கூட போடலாம். நான் வந்து கொஞ்சம் 50 கிராம் எடுத்து வச்சிடுறேன். இது வந்து 100 கிராம் பாக்கெட்டு. இன்னும் 100 கிராமில் நான் பாதி அளவு போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஒரு தடவை கழுவிட்டு லைட்டாக கழுவுங்க. ஏன்னா மாவு ஜவ்வரிசிங்கனால உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி கரையும். அதனால் லைட்டாக கழுவிட்டு நம்ம ஊற போட்டலாம். இப்போ பாதி அளவு வச்சுட்டேன். இதை ஒரு தடவை கழுவிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசியை நான் ஒரு தடவை கழுவி எடுத்துட்டேன். இப்போ இல்லாமல் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். நம்ம அரிசி ஊற வைக்கும் போது இதையும் ஊற வச்சிட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். ஊறிட்டால் உங்களுக்கு வந்து தண்ணி கொதிச்சோடனே இந்த ஜவ்வரிசி போட்டிங்கன்னா ஒரே கொதியில் வெந்துடும். அதுக்காக தான் ஊற வைக்கிறோம். இல்லைன்னா அது கொஞ்சம் லேட்டாகும். இப்போ வந்து இதையும் மூடி வச்சிடலாம். மூடி வச்சு 4 மணி நேரம் கழித்து பார்க்கலாம்.
இப்போ அரிசியை ஊற வச்சு 4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். இப்போ ஜவ்வரிசியும் பாருங்கள் நல்லா ஊறிடுச்சு. கையை வச்சு அமுக்கி பார்த்தோம்னா நல்லா பாருங்கள் மாவு மாதிரி வரும். இந்த பக்குவத்தில் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரிசியை போட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சிடலாம். கிரைண்டர் போடுறதுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். மிக்சியிலே நம்ம ஈஸியாக அரைச்சிடலாங்க. அந்த கழுவுறதுக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கும் இல்லையா, கிரைண்டர் போட்டுட்டு இது மாதிரி மிக்சியில் அரைச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஒரு 2-3 தடவை போட வேண்டியிருக்கும். இப்போ நல்ல தண்ணி தான் நான் ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அதனால் அந்த தண்ணியை ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ மீதி இருக்க அரிசியும் இதே மாதிரி அரைச்சிடலாம். இந்த அரைச்ச மாவை ஒரு கிணத்துல சேர்த்துட்டு மீதி இருக்கையும் அரைச்சிடலாம். நான் 3 ட்ரிப்பாக எடுத்து அரைச்சிக்கிறேன் மிக்சியில் போட்டு. ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க அந்த மாவு அரைக்கிறதுக்கு. நீங்கள் கிரைண்டர்னால் எப்படியும் ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும் அரைக்கிறதுக்கு. இது மிக்சி ஜாருங்கிறனால ஈஸியாக அரைச்சாச்சு. இப்போ அதுக்கு காரம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 100 கிராம் பச்சை மிளகா எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயம் போட்டு பச்சை மிளகா சேர்த்து அரைச்சி போடும்போது நல்லா ஒரு வெங்காயத்தோடய வாசனை நல்லா இருக்குங்க. இந்த பச்சை மிளகாயையும் வெங்காயத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ அந்த மாவோட சேர்த்துடலாம். இப்போ இந்த மூடியில் கை வளைச்சி போட்டுட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அலசி அதோட மாவோடு சேர்த்துருங்க. அவ்வளோதான், காரம் சேர்த்தாச்சு. இப்போ இந்த மாவில் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க.
மாவு பார்த்திங்கன்னா தோசை மாவு பக்குவத்தில் தண்ணியாக இருக்கணும். நம்ம கிண்டும் போது நல்லா கெட்டியாயிரும். ரொம்ப கெட்டியாக நீங்கள் ஊற்றி கிண்டிங்கன்னா கட்டி போட்டு போயிடும். அதனால் இந்த மாதிரி தண்ணியாக இருக்கட்டும். இப்போ இந்த மாவோட நம்ம வந்து காரம் சேர்த்தாச்சு, அதுக்கப்புறம் உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதோட நம்ம சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் இதிலே சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மறுநாள் கிண்டுறதா இருந்தால் மாவு புளிச்சக்கப்புறம் நம்ம கிண்டுவோம் இல்லையா? நான் வந்து நைட்டே கிண்டி வச்சுருவேன். அப்போ வந்து இந்த மாவு புளிக்காது. அதுக்காக ஒரு லெமனை வந்து இதில் வந்து புளிஞ்சு விட்டுடலாம். இந்த லெமன் புளிகிறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ சில பேர் பார்த்திங்கன்னா நைட்டு ஆட்டி வச்சுட்டு காலையில் கிண்டுவாங்க. அது பார்த்திங்கன்னா நம்ம வெயிலுக்கு முன்னாடி நம்ம வந்து புளியறது கஷ்டமாக இருக்கும். அதோட சுட சுட இருக்கும். இது நைட்டு நீங்கள் ஆட்டி வச்சிட்டிங்கன்னா காலையில் சீக்கிரமாக வெயில் வரதுக்கு முன்னாடி புளியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டேஸ்ட்டில் நல்லா தான் இருக்கும். ஒரு இது இருக்காது. நம்ம எப்படி காலையில் நம்ம ஆட்டி கிண்டி புளிகிறோமோ அதே டேஸ்ட் தான் இருக்கும். மாவு புளிக்கிறதுக்காக நம்ம வந்து லெமனை சேர்த்துருக்கோம். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. உப்பு வந்து பத்தலைன்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், பத்தாததுக்கு நான் சேர்த்துக்கேன். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. அப்படியே ஊற்ற வேண்டிதான். நம்ம வந்து ஜவ்வரிசி வெந்தக்கப்புறம் இதை ஊற்றி கிண்டிட வேண்டிதான். இப்போ ஒரு அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம ஜவ்வரிசி வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 லிட்ரு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ்வை பற்றி வச்சிடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே நம்ம ஜவ்வரிசியை சேர்த்துடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம ஊற வச்சு ஜவ்வரிசியை போட்டுடலாம். நம்ம ஊற வச்சுருக்கனால பார்த்திங்கன்னா டக்குன்னு வெந்துடும். அதுவும் இல்லாமல் மாவு ஜவ்வரிசிங்கனால சீக்கிரமே வெந்துடும்.
இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி வந்து வெள்ளை கலரில் இருக்கு இல்லையா? இப்போ கொஞ்சம் நல்லா கொதி வந்தோடனே டிரான்ஸ்பரண்ட்டாக ஆயிரும். அந்த ஸ்டேஜில் நம்ம மாவை கொட்டி கிண்ட ஆரம்பிச்சிடலாம். நல்லா ஊறுனால சீக்கிரமே வெந்துடும். நான் எடுத்து காமிக்கிறதுக்காக இந்த குழிக்கரண்டி காமிச்சிருக்கேன். இன்னும் ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு, நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கிட்டு இந்த மாவை அரைச்சி வச்ச மாவை கலந்துடலாம். இப்போ நல்லா மாவை கிளறிட்டு அப்படியே ஊற்றும் போதே அப்படியே கிண்டிகிட்டே இருங்க. இந்த மாதிரி மரக்கரண்டி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த பாத்திரம் பாருங்கள், கரெக்டாக இருக்குது உங்களுக்கு முக்கால் படிக்கு. இந்த மாவு வெந்துறதுக்கும் இந்த ஜவ்வரிசி வந்து போட்டதே தெரியாது, அப்படியே கரைஞ்சிரும். நம்ம புளியும் போது ஜவ்வரிசி போட்ட மாதிரியே தெரியாது. அப்படியே கட்டி இல்லாமல் கிண்டி விட்டுருங்க. அப்படியே சிம்மிலே வச்சு ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். நம்ம தொட்டு பார்த்தா மாவு வந்து கையில் ஒட்டக்கூடாது, அதான் கரெக்டான பக்குவம். அது வரைக்கும் நம்ம மாவை மட்டும் வேக விட்டுறலாம். இந்த மாவு எவ்வளோ நேரம் வேகுங்கிறத நான் டைம் பார்த்து சொல்கிறேன். இப்போ இது வந்து அப்படியே வேகட்டும். சிம்மில் தான் வச்சுருக்கேன் ஸ்டவ்வை. கட்டிலாம் எதுவுமே விழலை பாருங்கள், கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ மாவு வேகட்டும். இப்போ பாருங்கள், 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இந்த மாவு போட்டு 15 நிமிஷத்தில் நல்லா வெந்துருச்சு. கையில் தண்ணி தொட்டுட்டு இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டக்கூடாது, இது கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சிங்கன்னா இந்த கொஞ்சோண்டு வேகலைன்னா கூட இந்த இதில் வெந்துடும். ஆனால் நல்லா வெந்துருச்சு. இப்போ அதை நல்லா கரண்டியெல்லாம் சுற்றிலும் வடித்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நம்ம காலையில் புளியும் போது நல்லா ஆறி இருக்கும், புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இப்போ மாடியில் வந்து நான் புழிஞ்சிட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வத்தல் போடுற பேப்பர்னே விற்கும், அதில் தான் புழிஞ்சிருக்கேன். அதில் புழிஞ்சு எடுத்தோன்னா பார்த்திங்கன்னா நல்லா ஈஸியாக எடுக்கிறதுக்கு வரும். இப்போ நம்ம காஞ்சோன்னே பார்க்கலாம். இப்போ பாருங்கள், வத்தலை நல்லா 2 நாளாக வெயில காய வச்சாச்சு. நல்லா காஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு காயணும். நீங்கள் கொஞ்சம் சரியாக காயாமல் நீங்கள் எடுத்து டப்பாவில் போட்டுருந்தீங்கன்னா ஈர வாடையில் அப்படியே பூசணம் பிடிச்சி போயிடும். அதனால் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து பார்த்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. வத்தலை போட்டு எடுத்துடலாம். நல்லா பாருங்கள், வெள்ளை வெள்ளையேன்னு சூப்பராக வந்திருக்கு. இந்த வெங்காயம் போட்டதே தெரியாது, ஆனால் சாப்பிடும்போது அந்த வெங்காயம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டால் வெங்காயம் சேர்த்துக்கோங்க, வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இந்த சலசலப்பு அடங்கினோடனே எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, வத்தல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் சூப்பர் காம்பினேஷனாக நல்லாயிருக்கும். ஒரு வத்த குழம்பு வச்சுட்டு இந்த வத்த குழம்பு மட்டும் வச்சுட்டு இந்த வத்தலை வறுத்துட்டா போதுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இதேமாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. முத முத என் சேனலை பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.